போர்க்களத்தில் தர்மம் காக்க போராடியவன் அர்ஜுனன். அதே வழியில் இன்றைய காலகட்டத்தில் தர்மம் காக்க போராடி கொண்டிருக்கும் நம்முடைய போர் வீரன், இந்துக்களின் இதய குரல் அண்ணன் Arjun Sampath அவர்கள் நமக்கு வழிகாட்டுவார்கள்.
சக்தி கேந்திரத்தின் பொறுப்பாளர்கள் நாம இங்க எல்லாரும் கூடியிருக்கோம். ரெண்டு சட்டமன்ற தொகுதி, கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். அந்த சட்டமன்ற தொகுதியினுடைய சக்தி கேந்திரம் இங்கே கூடியிருக்கிறீர்கள். சக்தி கேந்திரம்ங்கிற வார்த்தை புகழ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், இந்தியாவின் இரும்பு மனிதன், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களால் உருவாக்கப்பட்டது. குஜராத்ல நம்மளை தோக்கடிக்கவே முடியல. நாம ஆட்சி அமைத்த பிறகு இன்று வரை மூன்று முறை நரேந்திர மோடி, அதனை தொடர்ந்தும் பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடிக்கவே முடியவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய சக்தி கேந்திரங்கள் தான். வாக்குச்சாவடி அளவில் அங்கே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக இருக்கிறது. அமித்ஷா சொல்றார், நாம இந்தியாவில் வெற்றி பெறணும். இன்னைக்கு நம்முடைய தலைவர், உலக தலைவர், உத்தம தலைவர் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் இந்த முறை மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கின்ற பொழுது நாம் நானூறு இடங்களுக்கு மேல் பெற வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். பெறுவோம். அந்த நானூறு இடங்கள் நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாக்குச்சாவடியிலே நரேந்திர மோடி வெற்றி பெற வேண்டும், தாமரை சின்னம் வெற்றி பெற வேண்டும். நம்ம வாக்குச்சாவடியில் இங்க ஜெயிச்சா அங்க ஜெயிச்ச மாதிரி. நம்முடைய அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பின் காரணமாக, நம்முடைய அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் அவர்களுடைய திட்டமிடலின் காரணமாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எல்லா வாக்குச்சாவடிகளிலும் சக்தி கேந்திரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தென்காசியிலே நம்முடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியிலே, இங்கே நம்முடைய ராஜபாளையம் தொகுதியிலே சக்தி கேந்திரங்கள் மிக முறையாக அமைக்கப்பட்டு டுவெல் பிளஸ் ஒன்னா டுவெல் பிளஸ் ஒன் அநேகமா ஹண்ட்ரட் பர்சன்ட் பனிரெண்டு பிளஸ் ஒன்னு இந்த சக்தி கேந்திரத்தினுடைய பொறுப்பாளர் ஒருவர், பனிரெண்டு பேர் உறுப்பினர்கள், அவங்க எல்லாம் இங்க வந்திருக்கீங்க. இன்னையிலிருந்து ஏழு நாள்ல நாம தேர்தலை சந்திக்க போறோம். இந்த ஏழு நாள்ல இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் ஒவ்வொருவரும் அவங்க தான் ஜான் பாண்டியன், அவங்க தான் வேட்பாளர், அவங்க தான் முழு நேரமும் பணியாற்றணும். வரக்கூடிய ஏழு நாள் ரொம்ப முக்கியமான நாள் நமக்கு. நரேந்திர மோடி ஜெயிக்க வேண்டும், தாமரை சின்னம் ஜெயிக்க வேண்டும், அண்ணாமலை ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாக்குச்சாவடியிலே நாம் வெற்றி பெற வேண்டும். அதுக்கு தான் இந்த ஆலோசனை கூட்டம் கூடியிருக்கோம்.
இப்ப நாம நிறைய விவாத மேடைகள்ல பேசுறோம், தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறோம். அங்க பேசுறதுக்கும் இங்க பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இங்க நாம எதுக்காக கூடியிருக்கோம்? திட்டமிடுவதற்காக கூடியிருக்கிறோம். இங்க எதற்காக கூடியிருக்கிறோம்? நாம் இனி வரக்கூடிய ஏழு நாளை எப்படி பயன்படுத்த போகிறோம்? இப்பவே நாம இங்க வந்திருக்கீங்க, உங்ககிட்ட எல்லாம் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ நம்முடைய தேர்தல் ஆணையம் முடிவு செய்திருக்கிறது, எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அல்லது எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் அவங்க கிட்ட வீட்டுக்கே போய் அவங்களுடைய ஓட்டுக்களை அவங்க வாங்கிக்கலாம், தபால் ஓட்டு போடலாம். இப்ப அந்த நடைமுறை துவங்கிருச்சு. இங்க வந்திருக்கக்கூடிய சக்தி கேந்திரத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் அப்படியான அந்த வாக்காளரை தேர்ந்தெடுத்து, வயது முதிர்ந்த வாக்காளர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், அந்த வாக்காளர்களை அடையாளம் கண்டிருக்கிறீர்கள். அந்த வாக்காளர்களை தாமரை சின்னத்திற்கு ஓட்டு போட வைத்திருக்கிறீர்கள். கை உயர்த்துங்க பார்க்கலாம், எத்தனை பேர் அந்த கணக்கு எடுத்திருக்கீங்க? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. யோசிச்சு கை தூக்க கூடாது. எல்லா கூட்டத்துக்கும் போறீங்க. வெரி குட், வெரி குட், ரொம்ப சந்தோஷம். யாராவது ஒருத்தர் வந்து, யாராவது ஒருத்தர் எழுந்து, இப்ப என்னுடைய சக்தி கேந்திரத்துல, என்னுடைய வாக்குச்சாவடியில ஒரு எட்டு பேர் சீனியர் சிட்டிசன் அவங்க வாக்களித்திருக்கிறார்கள். நாம் நம்முடைய சக்தி கேந்திரத்தின் வேலை மூலமாக அவர்கள் தாமரைக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத யாராவது ஒருத்தர் ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். யார் சொல்ல முடியும்? வாங்க மேல. ஏன்னா வாக்குப்பதிவு துவங்கி விட்டது, வாக்குப்பதிவு துவங்கி விட்டது. நீங்க உங்க அனுபவங்களை சொல்லுங்க. உங்க உங்க வாக்குச்சாவடி பத்தி சொல்லி எவ்வளவு சீனியர் சிட்டிசன்.
என்னுடைய பெயர் பாலகுரு, சுற்றுச்சூழல் பிரிவினுடைய மாவட்ட தலைவராக இருக்கேன். என்னுடைய பூத்தில் நேற்று வந்து இன்சார்ஜாக நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்றம் சார்பாக ராஜா மாவட்ட தலைவர் அவர் மூலிமா நம்ம ஒவ்வொரு அனைத்து பொறுப்பாளரோட லிஸ்ட்டை வாங்கி என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய அஞ்சு சக்தி கேந்திரமும் ப்ளஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய சக்தி கேந்திரமும் சேர்த்து அனைவருக்கும் வாட்ஸ்அப்லேயும் அங்கே இருக்கக்கூடிய கிளை பொறுப்பாளர்கிட்டையும் தகவல் கொடுத்து நேரடியாகவும் நேற்று நம்ம கூட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் முடிஞ்ச உடனே மூணு மணிக்கு மேலே தான் அந்த ஓட்டு பதிவானது எடுத்துகிட்டு போனாங்க. ஆர்கனைசேஷன் பண்ணுறதுக்கே மூணு மணி வரைக்கும் ஆயிடுச்சு. மூணு மணிக்கு மேலே போய் ஃபீல்டுக்கு போய் மாலை அஞ்சரை மணியோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கேமராவில் பதிவாகும் அஞ்சரை வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லி அஞ்சரை மணிக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பதியப்பட்ட எட்டு வாக்கில் நாலு வாக்கு பிஜேபிக்கு, தாமரைக்கு விழுந்திருக்கு. அது முழுக்க முழுக்க நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மையான உழைப்பாளிகள் அவங்களுடைய ஆர்கனைசேஷன்லையும் இங்கே இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள் அனைவருடைய ஆர்கனைசேஷன்லையும் இன்றும் காலையில் ஏழு மணிக்கு மறுபடியும் தாசில்தார் ஆஃபீஸுக்கு எங்களுடைய பொறுப்பாளர்கள் மூலயமா தகவல் சொல்லி நேரடியாக போய் இப்போ ஃபீல்டுக்கும் இப்பயும் எட்டு டீமு போயிருக்காங்க. ஆறு பேர் தான் போட்டிருந்தோம். ப்ளஸ் நாங்கள் ரெண்டு பேர் ஆர்கனைசேஷன் எக்ஸ்ட்ரா பண்ணி தம்பிவெட்டி, மகாராஜபுரம், கிருஷ்ணன் கோவில், கொந்தராயங்குளம் எங்கள் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பதினஞ்சு பஞ்சாயத்து வார்டுகளுக்கும் டீம் ஒவ்வொரு கிளைத்தலைவர் மூலியமாகவும் அவங்கள இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மூலியமாக தகவல் கொடுத்து இப்போ வேலை இப்போ ஓட்டு பதிவு நடந்துக்கிட்டு இருக்கு.
நன்றி, நன்றி, பாராட்டுக்கள், பாராட்டுக்கள், ரொம்ப நன்றி. நான் வந்து நிறைய பேர் இங்க பணியாற்றிருக்கீங்க. எல்லாருக்கும் அதாவது வாக்குப்பதிவு துவங்கிருச்சுங்க. நம்முடைய அடுத்து வந்து வெளியூர்களில் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு வாக்கு இங்க இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து ஓட்டர் லிஸ்ட் வச்சு சக்தி கேந்திரத்தில் உங்களுக்கெல்லாம் ஒரு நகல் அது இருக்கும். அதை வச்சு நீங்கள்லாம் கணக்கெடுத்து முதல்ல இதை அனலைஸ் பண்ணிக்கணும். அதுல திமுக ஓட்டு இருக்கும், அதிமுக ஓட்டு இருக்கும், அதே மாதிரி பலதரப்பட்டவர்களும் இருப்பார்கள். நமக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள் வெளியூர்களிலே இருந்தால் அவர்கள் உடனடியாக வாக்குப்பதிவு அன்னைக்கு இங்கே வருவதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். அதுக்கு அடுத்தது நிறைய பயிற்சி கொடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே ஒரு அமைப்பு பூத் கமிட்டி லெவல்ல இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறது என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். நேரடியா பிரதமர் பேசுறாரு. கடந்த வாரத்துல வாக்குச்சாவடி முகவர்களோடு யார் உரையாடினார்? நம்முடைய பிரதமரே பேசினார். அப்படியான ஒரு கட்டமைப்பை நம்முடைய தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும். எதனால ஏடிஎம்கே, டிஎம்கே அவங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கு, அரசு எந்திரம் துணை இருக்கு. அவங்க வந்து இப்ப ஒரு ரேஷன் கடையில மக்களுக்கு உணவு தானியங்களை வழங்கணும்னா ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் ஆகுமா இல்லையா? ஒரு வாரம் ஆனாலும் அது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனா இந்த டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கான்னா ஒரே இரவுல எல்லா வாக்காளர்களுக்கும் பணம் பரிசு பொருளை கொடுக்கக்கூடிய அந்த செட்டப் அவன் வச்சிருக்கான். பணபலத்தை நம்பிதான் அவங்க நிக்கிறாங்க. இன்றைக்கு திமுக ஆட்சி அதிகார பலத்தை நம்பி, பணபலத்தை நம்பி அவங்க கிட்ட ட்ரக் மாஃபியா பணம் இருக்கு. ட்ரக் மாஃபியா பணம் இருக்கா இல்லையா? ஜாஃபர் சாதிக் கொண்டு போய் நிதி கொடுக்கிறாரா இல்லையா? அவங்க கிட்ட லாட்டரி மாஃபியாவின் பணம் இருக்கிறது.
அவர்களிடத்திலே சாராய பணம் இருக்கிறது, அவர்களிடத்திலே கனிம வள கொள்ளை பணம் இருக்கிறது. இந்த ஜனங்களை எப்படி பார்க்கிறான் திமுக காரன் அதிமுக காரன் எப்படி பார்க்கிறான்? காசு கொடுத்தா ஓட்டு போடுறான், அப்படி வச்சிருக்கான். அவர்கள் என்னதான் நம்முடைய ஜனநாயகத்தை பணநாயகமாக மாற்றி வைத்திருந்தாலும் நம்முடைய தலைவர் நரேந்திர மோடியினுடைய தவம், நம்முடைய தலைவர் அமித்ஷா அவர்கள், நம்முடைய பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருடைய உழைப்பு, தொண்டருடைய உழைப்பு, இன்றைக்கு நாம் இந்திய மக்களின் இதயங்களை வென்று இரண்டாவது முறையாக நம்முடைய ஆட்சி, இப்பொழுது மூன்றாவது முறையாக நாம் வருகிறோம் என்று சொன்னால் நாம் நம்முடைய மக்கள் மனதை வென்றிருக்கின்றோம், மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறோம். தமிழகத்திலே இப்போ ஒரு மேஜிக் நடந்துகிட்டு இருக்கு. தமிழகத்தில் என்ன மேஜிக்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே தேசிய கட்சி இங்கே தோற்கடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திராவிட கட்சிகள் கோலோச்சி கொண்டிருக்கிறது. இப்ப தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம். இப்ப நாம எங்களுக்கெல்லாம் என்ன வேலை? அண்ணன் ஜான் பாண்டியன் ஐயா பொளந்து கட்டுறாரு. இந்த திராவிட கட்சி இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு வளர்ச்சி அரசியல் சாத்தியமா? இந்த திராவிட கட்சி இருக்கின்ற வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டை முன்னேற்ற முடியுமா? இந்த ரெண்டு திராவிட கட்சிகளையும் அவங்களுடைய பொய்யையும் நாம முறியடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எப்படியாவது அந்த ரெண்டு கட்சியுமே இப்ப அவங்க உள்ளுக்குள்ள ஒரு கூட்டணி வச்சுட்டாங்க. பிஜேபி உள்ள வந்துட்டாங்க. அது ஒரு பெரிய வெற்றி. அண்ணாமலைக்கும் நம்முடைய நரேந்திர மோடி ஐயாவுக்கும் கிடைச்சிருக்கிற வெற்றி என்னன்னா, இவங்க ரெண்டு பேருமே ஆளுங்கட்சியா இருப்பாங்க, எதிர்கட்சியா இருப்பாங்க. எம்ஜிஆர் போய் பார்த்தா அவர் என்ன சொல்லிடுவார் தெரியுமா? நீ முதல்ல போய் ஊர்வாயை மூடிட்டு வாப்பா. ஊர்வாயினா யாரு? கருணாநிதி. போய் அவரை பார்த்துட்டு வா. அவரை போய் பார்த்தா என்ன சொல்லுவாரு? நீ போய் இவரை பார்த்துட்டு வா. ஒரிசால இருந்து அந்த காலத்துல பிஜு பட்நாயக்னு ஒரு தலைவர் வந்து இந்த ரெண்டு கட்சியும் ஒண்ணு சேர்த்தணும்னு முயற்சி பண்ணாரு. ஆனா அண்ணாமலை அதுல வெற்றி பெற்று விட்டார். அப்ப அவங்களால ஒண்ணு சேர்த்த முடியல. இப்பொழுது அவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். எப்படியாவது ஜான் பாண்டியனை தோற்கடிக்க வேண்டும், எப்படியாவது அண்ணாமலையை தோற்கடிக்க வேண்டும், எப்படியும் இந்த தாமரை இங்கே காலூன்ற விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க பல குறுக்கு வழியெல்லாம் பண்றாங்க. எல்லா வகையிலையும் மக்களை ஏமாத்த நினைக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக இல்லந்தோறும் நரேந்திர மோடியினுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள். இல்லந்தோறும் நரேந்திர மோடி, உள்ளந்தோறும் தாமரையை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்.
உள்ளந்தோறும் தாமரையை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். இன்னைக்கு மக்கள் நம்ம கிட்ட வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். ஒரு காலத்துல ஆமாப்பா பிஜேபி நல்ல கட்சி, தாமரை சின்னம் நல்ல சின்னம், மோடி நல்ல தலைவர், ஆனா தமிழ்நாட்டில் ஜெயிக்க மாட்டாங்கப்பா, ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம், இந்த மனநிலை இருந்தது. இல்ல இல்ல, இப்போ அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டிலே தாமரை தான் ஆட்சியை பிடிக்க போகிறது என்கிற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இன்னைக்கு எப்படியாவது பிஜேபியை தனிமைப்படுத்தணும், தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்க வெளியே போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு நம்மோடு என்றும் நம்மோடு இருப்பவர் நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்கள். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்றும் நம்மோடு இருப்பவர். ஏனென்றால் மோடி என்றும் நம்முடைய ஜான். அவர் என்ன சொல்றார் மோடி? நரேந்திரனுக்கும் இந்திரனுக்கும் தேவேந்திரனுக்கும் இல்லையா எப்பேற்பட்ட உறவு, அதனால என்றும் நம்மோடு இருப்பவர். இந்த அற்புதமான ஒரு நம்மோடையே அவங்க இருக்காங்க. நாம வந்து இப்போ மக்களுடைய மனதை வென்றிருக்கிறோம். மக்கள் இன்றைக்கு பாஜகவுக்கு வாக்களிப்பதற்கு தயாராக மாறிவிட்டார்கள். நம்ம இனி செய்ய வேண்டியதெல்லாம், நீங்க வர்ற பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு, அந்த பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இங்க வந்திருக்கிற எத்தனை பேர் நாங்கள் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் மீண்டும் மோடி வேண்டும் மோடி, இந்த தென்காசி தொகுதியில ஜான் பாண்டியன் வெற்றி பெறணும், தாமரை சின்னம் வெற்றி பெறணும், அதற்காக நாங்கள் முழு நேர ஊழியர்களாக பணியாற்றுவோம் அப்படிங்கிற உறுதிமொழியை இப்ப நம்ம எல்லாரும் எடுத்துக்கலாமா? முழு நேரம் ஃபுல் டைம் தாங்க. இந்த ஒரு வாரத்துக்கு எல்லோரும் முழு நேரமாக பணியாற்ற வேண்டும். வேற எதுலையும் கவனம் செலுத்த நேரம் கொடுங்க போதும். அம்மா பாருங்க கை தூக்கிட்டாங்க, நேரம் கொடுங்க போதும். அந்த நேரத்தை பயனுள்ள வகையிலே செலவழிக்க வேண்டும். சும்மா வெட்டியா போய் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க வேண்டாம் யாருக்கிட்டையும். அந்த நேரத்தை பயனுள்ள வகையிலே செலவழிக்க வேண்டும். அதுக்கான ஏற்பாட்டை பூரா இங்க பாருங்க. ஐயா எவ்வளவு அற்புதமா பேசினாரு. பூத்து யூத்து இல்லைங்களா, எவ்வளவு அற்புதமா நம்மளை எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்காங்க நம்முடைய மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர். அதே மாதிரி தான் ஜான் பாண்டியன் ஐயா அவர்களுடைய துணைவியார் வழக்கறிஞர் பிரிசில்லா பாண்டியன் இங்கே முகாமிட்டிருக்காங்க. அவருடைய மகன் எல்லாம் ஆளுக்கு ஒரு தொகுதி பொறுப்பெடுத்திருக்காங்க. உயர்வு பாண்டியன் டாக்டர் வந்திருக்காரு. அதே மாதிரி அவங்களுடைய மகள் இங்கே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயல் வீரர்கள் இவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க, நம்ம கூட்டணி கட்சிக்காரங்க. இந்த முறை இந்த முறை அமைஞ்சிருக்கிற கூட்டணி இருக்கே, தமிழ்நாட்டு பிரச்சனைக்கு பூரா தீர்வு.
தமிழ்நாடு பிரச்சனைக்கு போறோம், அதுவும் குறிப்பா தென் மாவட்ட பிரச்சனைக்கு தீர்வு. தென் மாவட்டத்துல அந்த பிரச்சனைக்கான தீர்வை கொண்டு வந்தவர் ஜான் பாண்டியன். நேற்று போய் நம்முடைய ஐயா ஓபிஎஸ்க்கு பிரச்சாரம். இங்கெல்லாம் என்ன ஜாதி பிரச்சனையை தூண்டி விட்டுட்டு இல்லைங்களா, அதிலே குளிர்காய்ந்து கொண்டிருந்தன திராவிட இயக்கங்கள். திராவிட இயக்கம்னாலே ஜாதி பிரச்சனை தானே. தேவர் தேவேந்திரர் மோதல், வன்னியர் பறையர் மோதல், இப்படியான அரசியல். இந்த ஜாதி மத அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். இப்ப போய் நயினார் நாகேந்திரனுக்கு நம்ம ஆளு ஜான் பாண்டியன் பிரச்சாரம் பண்ணியிருக்காருன்னா இங்க எப்படி ஜாதி மோதல்? அதான் அதான் பிஜேபியோட கூட்டணி, அதான் வெற்றி கூட்டணி. இங்க அவ்வளவு அற்புதமான ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறது. கூட்டணி கட்சி தலைவர்கள், ஆன்மீக அமைப்புகள், பொதுமக்கள், எல்லா கீ ஓட்டர்ஸையும் போய் பார்க்கணும். கீ ஓட்டர்ஸ்னா என்ன? சமூகத்திலே செல்வாக்கு படைத்தவர்கள். அவங்க சொன்னா நாலு பேர் கேட்பாங்க. இன்னைக்கு நான் வந்தேன், நேரா ஜிஎர் சாமிகளை போய் பார்த்தேன். நம்முடைய ஜான் பாண்டியன் ஐயா அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும், நீங்க உங்க பக்தர்களெல்லாம் சொல்லணும். அதே மாதிரி ஊர் நாட்டாமை இருப்பாங்க, ஊருக்குள்ள பல அமைப்புகளை சேர்ந்தவங்க, தொழிற்சங்கங்களை சேர்ந்தவங்க, மாணவர் சங்கங்கள், இளைஞர்கள். இன்னைக்கு இளைய சமுதாயம் நம்முடைய அண்ணாமலை அவர்களை ஒரு உதாரணமாக கொண்டு இன்றைக்கு இளைஞர்கள் முதல் முறையாக வாக்களிப்பவர்கள். கோயம்புத்தூர்ல ஒரு முயற்சி எடுத்தோம். கட்சியில ஒரு முயற்சி பண்ணல, தன்னார்வ தொண்டர்களை திரட்டுகின்ற முயற்சி. அவங்க கட்சியில் உறுப்பினர் கிடையாது. ஆனா கோயம்புத்தூர்ல நம்ம கோவை நம்ம அண்ணாமலை ஜெயிக்க வேண்டும்னு சும்மா ஒரு ஒரு கூகுள்ல ஒரு அறிவிப்பு கொடுத்தோம். ஒரே நாள்ல பனிரெண்டாயிரம் பேர் பதிவு செய்து அத்தனை பேரும் தானா முன் வந்து வேலை செய்ய வந்தாங்க. அதே மாதிரிதான் நம்ம தென்காசி, நம்ம ஜான் பாண்டியன், எல்லோரையும் நாம் இந்த தாமரை சின்னத்திற்கு வேலை செய்யக்கூடியவர்கள், நரேந்திர மோடி ஐயாவுக்கு வேலை செய்யபவர்கள், பிஜேபிக்கு வேலை செய்பவர்கள். இந்த தென்காசி தொகுதி நீண்ட காலமா புறக்கணிக்கப்பட்ட ஒரு தொகுதி. இங்க எந்த வளர்ச்சி திட்டங்களும் இல்லை. மாறி மாறி திராவிட கட்சி, அப்புறம் அவர் அருணாச்சலம் இருந்தார், ரொம்ப காலமா எம்பியா இருந்தார். இங்க எந்த வளர்ச்சி திட்டமும் கிடையாது. இப்போ மறுபடியும் நம்முடைய நரேந்திர மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, நம்முடைய மோடி தான் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க போகிறார். ஏடிஎம்கேக்கோ அல்லது டிஎம்கேவுக்கோ இந்த எதிர்கட்சிகளுக்கு வாக்கு போட்டு கடந்த காலத்துல முப்பத்தெட்டு எம்பி இருந்தாங்க. என்ன பிரயோஜனம் தமிழ்நாடுக்கு? தென்காசியில கடந்த முறை ஜெயித்தவர்களால் என்ன பிரயோஜனம்? கடந்த முறை ஜெயித்தவர்கள் மக்களை சந்திக்க வரலங்கிறனாலதான் அவன் கட்சிக்காரனே அவன் வேட்பாளராக நிறுத்தல, இல்லையா? வேற யாரையோ நிறுத்திருக்கிறாங்க, வேற யாரையோ நிறுத்திருக்காங்க. மக்களுடைய எதிர்ப்பு எங்க போனாலும் இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்கள் இந்தி கூட்டணி எங்க போனாலும் மக்கள் எதிர்க்கிறான், சிறப்புடிக்கிறான், திரும்பி போங்கிறான். ஏன்னா அவனால ஒண்ணுமே பண்ண முடியல. மத்திய அரசாங்கத்தோடு மோதல் போக்கை கடைபிடித்துக் கொண்டு தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து அவர்கள் ஒரு நல்ல திட்டத்தை கூட கொண்டு வரல. ஆனால் நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்றால் இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவையான அனைத்து நல்ல திட்டங்களும், ஏன்னா நரேந்திர மோடியினுடைய அன்பை பெற்ற தலைவர் நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்கள், மோடியினுடைய அன்பை பெற்ற அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய அன்பை பெற்ற தலைவர் நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்கள். அதனால நாம் எல்லாரும் சிறப்பா வேலை செய்யணும். வர பத்தொன்பதாம் தேதி ரொம்ப நல்ல நாள். பத்தொன்பதாம் தேதி சித்திரை திருவிழா அன்னை மீனாட்சி அம்மன் கோயில்ல நடக்குது. பத்தொன்பதாம் தேதி தான் அன்னை மீனாட்சி அம்மனுக்கு அன்னை மீனாட்சி அரசியாக பொறுப்பேற்கிறாங்க. பத்தொன்பதாம் தேதி தான் அன்னை மீனாட்சி கையில செங்கோலை ஏந்துறாங்க. அந்த அன்னைக்கு தான் நாம் எல்லாரும் நம்முடைய மீண்டும் மோடி வேண்டும் மோடி நம்முடைய தாமரை சின்னத்துக்கு போய் நாம வாக்களிக்க போகிறோம். அதுக்கான ஏற்பாடு, அதுக்கான உழைப்பு, அதுக்கான வேலைகள் அதெல்லாம் செய்யக்கூடியவங்க நாம் இன்னைக்கு இங்க கூடியிருக்கோம். தபால் வாக்குகளாக இருக்கலாம், முதியோர்களை வாக்களிக்க வைப்பதாக இருக்கலாம், புதிய வாக்காளர்களை கொண்டு வருவதாக இருக்கலாம், வெளியூரிலே இருக்கக்கூடியவர்களை இங்கே அழைத்து வாக்கு செலுத்துவதாக இருக்கலாம். நீங்க டிஎம்கே இருக்கிறாங்க அணுகாம விட்டுறாதீங்க. பல டிஎம்கே காரன் நம்ம கிட்ட சொல்லியிருக்கான், பல டிஎம்கே காரன் சொல்லிட்டான், ஏனுங்க இந்த முறையாவது நாம மோடிக்கு ஓட்டு போடுவோங்க, தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்தா கூட பரவாயில்ல, கட்சி விசுவாசிக்கு போடலாம், ஆனா மோடியா ஓட்டு போடுவோம், நம்முடைய அண்ணாமலையை ஆதரிப்போம், ஜான் பாண்டியனுக்கு ஓட்டு போடுவோங்கிற முடிவுக்கு இன்றைக்கு பல திமுக தொண்டர்கள் வந்திருக்காங்க. அதனால அவங்களை அணுகாம இருந்துடாதீங்க, அவர்களையும் அணுகுவோம். அதிமுகவினரும் அப்படித்தான். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் இங்கே இன்றைக்கு பாஜகவுக்கு வாக்களிக்க தயாராகி விட்டார்கள். கடந்த காலங்களில் அந்த அளவுக்கு பிஜேபி தொண்டர்கள் இங்கே உழைத்திருக்கிறார்கள். பல தியாகங்கள் இங்கே நடைபெற்றிருக்கிறது, பல உழைப்பு. இவங்கெல்லாம் எவ்வளவு கொஞ்சம் நெஞ்ச வேலை இல்லை இங்கே உட்கார்ந்து செஞ்சிருக்கிறவங்க, இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பலரும் உங்களுடைய உழைப்பு இங்கே தாமரை மலரப்போகிறது. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. அதிக நேரம் எடுக்கக்கூடாது, நம்முடைய வேட்பாளர் பேசுவார். நான் ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் சொல்றேன், அதை திருப்பி சொல்லுங்க. வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பிஜேபி வெல்கவே, நரேந்திர மோடி வெல்கவே, தாமரை சின்னம் வெல்கவே, சிவசெங்கோல் வெல்கவே, நந்தி தேவர் வெல்கவே, நாடாளுமன்றம் வெல்கவே. போடுங்கம்மா ஓட்டு தாமரைய பார்த்து, ஜெயிக்கிறார் ஜெயிக்கிறார் நம்ம மோடி ஜெயிக்கிறார், ஜெயிக்கிறார் ஜெயிக்கிறார் அண்ணாமலை ஜெயிக்கிறார்.
ஜெயிக்கிறார், ஜெயிக்கிறார், ஜான் பாண்டியன் ஜெயிக்கிறார், தென்காசியில் ஜெயிக்கிறார், தாமரை சின்னம் ஜெயிக்குது. நன்றி, வணக்கம்.